ஒளியின் திருநாளான தீபாவளி எதற்காக கொண்டாடப்படுகிறது தெரியுமா? அது ஒரு பெரிய தெய்வீக கதையோட இணைப்புதான். நரகாசுரனின் முடிவும் ஒளியின் வெற்றியும். பூமாதேவிக்கும் வருணனுக்கும் பிறந்தவன் நரகாசுரன். அவன் மிகுந்த பக்தியுடன் தவம் செய்து பிரம்மாவிடம் ஒரு வரம் பெற்றான். பெண்ணால் மட்டுமே நான் அழிக்கப்பட வேண்டும் என்று. அந்த வரம் கிடைத்தவுடனே அவன் பெருமையால் மயங்கினான். நரகாசுரன் தேவலோகத்தையும் பூலோகத்தையும் கைப்பற்றி அங்கிருந்த தேவிகளை சிறையில் அடைத்தான். அவன் தீமையும் கொடுமையும் நாளுக்கு நாள் பெருகியது. அனைத்து தேவதைகளும் சேர்ந்து பகவான் விஷ்ணுவிடம் பிரார்த்தனை செய்தனர். அப்போது விஷ்ணு கூறினார், அவனை அழிப்பது என் அவதாரமான கிருஷ்ணனின் துணைவி சத்யபாமா வழியாக நடக்கும் என்று. நரகாசுரன் தனது மாயா படையுடன் வந்தான். கிருஷ்ணனும் சத்யபாமாவும் துவாரகையிலே புறப்பட்டனர். போர் கொடுமையாக நடந்தது. கிருஷ்ணன் சற்று காயமடைந்ததும் சத்யபாமா அவனிடத்திலிருந்து தனது அம்பை நரகாசுரனுடன் செலுத்தினாள். அம்பு நேராக நரகாசுரனின் நெஞ்சை துளைத்தது. அவன் தரையில் விழுந்து தன் இறுதி ஆசீர்வாதமாக சொன்னான், என் மரண நாள் ஒளி நிறைந்த திருநாளாக மக்கள் கொண்டாடட்டும். அதுவே இன்று நாமும் தீபம் ஏற்றி கொண்டாடும் தீபாவளி. அது வெறும் பட்டாசு தினம் அல்ல. இது இருளை அகற்றி ஒளியை வரவேற்கும் நாள். நமக்குள் இருக்கும் தீய எண்ணங்களை அழிக்கும் நாள். இந்த தீபாவளியில் நம் மனதின் இருளை அகற்றி அன்பும் ஒளியும் நிரம்பிய இதயத்துடன் வாழ்வோம். தீயதை அழித்து நன்மையை வளர்த்திடுவோம். ஓம் நமோ நாராயணாய. ஓம் சிவாய நமக. ஓம் சிவாய நம. ராஜி சேனல் சார்பாக அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.